வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த chaturmasyam என்றால் என்ன என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். ஏகாதேசி வந்து ஆஷாடி ஏகாதேசி, தேவ்சைனி ஏகாதேசி என்று அழைக்கப்படுகிறது. விஷ்ணு பகவான் வந்து நான்கு மாதங்கள் நீண்ட ஓய்வெடுப்பதற்காக ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுகிறார். அவருக்கு கொஞ்சம் புத்துணர்ச்சி தேவைப்படுகிறது. ஆனால் இந்த புராணங்களில் கூறியபடி க்ஷீரசாகர், அதாவது பாற்கடலில் உள்ள சேஷாநாகத்தின் மீது பள்ளி கொண்ட நிலையில் ஆழ்ந்த தியானத்தில் நான்கு மாதங்கள் விஷ்ணு பகவான் சென்று விடுகிறார். எட்டு மாதங்கள் இந்த பிரபஞ்சத்தின் சமநிலையை பராமரிக்கும் விஷ்ணு பகவான் இந்த நான்கு மாதங்கள் இந்த சமநிலையை பராமரிப்பதற்கு மற்ற கடவுள்களை கேட்டுக்கொள்கிறார். இந்த விஷ்ணு விஷ்ணுவினுடைய அந்த ஓய்வு காலத்தை குறிப்பதுதான் சதுர்மாஸ் என்று கூறப்படுகிறது. உருவாக்குதல், பாதுகாத்தல், அழித்தல், இந்த மூன்று வகையான நிலைகளும் சமநிலையில் பராமரிக்கப்பட வேண்டும். அந்த நான்கு மாதங்கள்ல வந்து இந்த சமநிலை எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த தேவசைனி ஏகாதசி முடிஞ்ச உடனே குரு பூர்ணிமா தொடங்குகிறது. குருக்கள், ஆசிரியர்கள் இவர்கள்லாம் வந்து மக்களின் வாழ்வில் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் அவற்றை பேணுவதற்கான அறிவுரைகளை வழங்குகிறார்கள். எனவே இந்த விஷ்ணு பகவானுடைய ஓய்வெடுக்கும் இந்த காலத்துல வந்து இந்த பிரபஞ்சத்தோட சீரான செயல்பாடு வந்து குருக்களும் ஆசிரியர்களும் இது வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். பொதுவாகவே இந்த chaturmasyத்தில் பார்த்தோம்னா மத குருமார்கள், வைஷ்ணவராக இருந்தாலும் சரி சைவராக இருந்தாலும் சரி, அந்த குருமார்கள் எல்லாம் வந்து இந்த chaturmasyத்தில் ஒரே இடத்தில் நான்கு மாதங்கள் தங்கி கடவுளுக்கு பூஜை முதலியவைகளை வந்து செய்வார்கள். மேலும் ஆழ்ந்த தியானங்கள் இவைகளெல்லாம் செய்து இந்த உலகத்தினுடைய நல்வழிக்காக இவைகளை மேற்கொள்வார்கள். இந்த குரு பூர்ணிமா முடிந்த பிறகு சிரவண மாசம் தொடங்குகிறது. இந்த சிரவண மாசம் வந்து சிவபெருமானுக்கு மிகவும் உகந்ததாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த வருஷம் ஜூலை இருபத்தி ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் பத்தொம்போது வரை இந்த சிரவண மாசம் இருக்கு. எனவே நாராயணர் ஓய்வெடுக்கும் இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் சீரான செயல்பாட்டை சிவபெருமான் பார்த்துக் கொள்கிறார்.
எல்லாம் சீராக செயல்படுவதை அவர் உறுதி செய்கிறார். இப்போ வந்து பிரார்த்தனை, தியானம், ஜபம் முதலியவைகளெல்லாம் வந்து இந்த நேரத்தில் மக்கள் கடைபிடிக்கிறார்கள். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் இந்த மாதங்களுக்கு இடைப்பட்ட நேரம் வந்து பத்ரபதா என்று அழைக்கப்படுகிறது. இது விஷ்ணுவின் அவதாரத்தில் ஒன்று ஒரு அவதாரமான கிருஷ்ண பகவானுக்கு இந்த பத்ரபதா அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் தான் ஜென்மாஷ்டமியும் கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த பிரபஞ்சத்தின் சமநிலையை கிருஷ்ண பகவான் இந்த நேரத்தில் பார்த்துக் கொள்கிறார். இந்த ஜென்மாஷ்டமியின் போது மக்கள் வந்து ஆடி பாடி தகி அண்டிக்கு தயாராகிறார்கள். ஆன்மீக சூழல் வந்து எல்லா இடத்திலையும் நிகழும். ஸோ இதன் மூலம் பிரபஞ்சத்தின் சீரான செயல்பாடு வந்து உறுதி செய்யப்படுகிறது. இது முடிஞ்ச உடனே விநாயகர் சதுர்த்தி வருகிறது. முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமான் இந்த காலத்தில் வந்து பிரபஞ்சத்தின் சமநிலையை கவனித்துக் கொள்கிறார் என்று கூறப்படுகிறது. இந்த சதுர்த்தி பெருவிழா வந்து பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அப்பொழுது மக்களே வந்து களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வந்து தங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை செய்து பின்னர் கடலில் கரைக்கின்றனர். ஸோ இந்த நேரத்தில் வந்து விநாயகர் பிரபஞ்சத்தின் செயல்பாடுகளை கவனித்துக் கொள்கிறார். இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே நவராத்திரி ஒன்பது நாள் இந்த திருவிழா வந்து துர்கா தேவிக்காக அர்ப்பணிக்கப்பட்டது தொடங்குகிறது. இந்த நேரத்தில் துர்கா தேவி வந்து பிரபஞ்சத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் தன் கட்டுக்குள் வைத்து அதனுடைய சமச்சீரான நிலையை வந்து பேணி பாதுகாக்கிறாள் என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து பக்தர்கள் பூஜைகள், ஆர்த்திகள், விழாக்கள் என பலவற்றில் ஈடுபடுகின்றனர். இதன் மூலம் ஆன்மீகம் எல்லா இடத்திலும் தழை தோங்குகிறது. இது முடிந்த உடனே நவர தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த தீபாவளி பண்டிகை வந்து லக்ஷ்மி தேவியும் குபேரனும் இருவரும் சேர்ந்து பிரபஞ்சத்தின் செயல்பாட்டை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த தீபாவளி பண்டிகை ஐந்திலிருந்து பத்து நாட்கள் வரை நீடிக்கும். இந்த தீபாவளியின் போது மக்கள் செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வமான லக்ஷ்மியையும் தெய்வீக பெட்டகங்களின் பொருளாளரான குபேரனையும் வணங்குகிறார்கள். இப்படியாக தேவுதானி ஏகாதசி வரும் வரை மற்றும் மகாவிஷ்ணு தனது ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து எழுந்திருக்கும் வரை மற்ற கடவுள்கள் பிரபஞ்சத்தை நிர்வகிப்பதில் மாறி மாறி செயல்படுகிறார்கள். இதுதான் இந்த சதுர்மாசியத்தோட விசேஷம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்க. அப்போ தான் இதே போல் நாங்கள் போடக்கூடிய நல்ல வீடியோக்கள் வந்து பதிவேற்றம் செஞ்ச உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து அடையும். நன்றி, வணக்கம்.